Durga Stalin அவர்கள் இன்னைக்கு கோயில் கோயிலா போறாங்க. சேகர் பாபு அவர்கள் வந்து அவருக்கு துர்கா ஸ்டாலின் அம்மையாருக்கு கடவுளுக்கு பிடிக்க வேண்டிய கொடை எடுத்து பிடிச்சி கூட்டிட்டு போறாங்க. எந்த அளவுக்கு நடக்குது? மலர்ற மாதிரி உங்க குடும்பம் வந்து சுபிக்ஷமா இருக்கட்டும் சொல்றாரு. அது அவருக்கு வந்து தாமரைனாலே பிஜேபின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு சேகர் பாபு பயந்து கிடக்குறாரு. ஏன்னா வர்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபியுடைய அரசாங்கத்துடைய ஆட்சி தானே இங்க அமைய போகுது.
கடவுள்கிட்ட இருக்கிற தாமரை மலரும் பிஜேபி கொடுத்ததா?
இல்லை, சேகர் பாபு அவருக்கு தெரியுது, நான் வெற்றி விழாவுக்கு வருவேன், இந்த வெற்றி வந்து இந்தி கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை தரணும் அப்படின்னாரு. இப்ப என்னாச்சு?
ராகுல் காந்தி இல்ல சார் அங்க.
இப்ப என்னாச்சு? இப்ப வெற்றி விழாவுக்கு போகணும். ஏன்னா இவருனாலதான் நாங்க ஜெயிச்சோம். உதயநிதி அவர்களை மேடையில வச்சுட்டு ஒரு குழந்தை அந்த கட்டுரை வாசிச்சது பா கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்க அப்பா எல்லாம் வந்து டாஸ்மாக் கடையிலேயே அவர் குடியிருக்கிறாரு. அவர் எங்க வீட்டுக்கு வந்தே ரொம்ப நாள் ஆகி போச்சு. அவர் வந்தாருன்னா சந்தோஷப்படுவேன்னு சொல்லுது. அந்த குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுக்குறாங்க. ஆனா அந்த அந்த குழந்தைகளுடைய கருத்து என்ன? அவங்க அப்பா வீட்டுக்கே வரல.
என்ன சார் அறிவு இல்லைன்னு சொல்றீங்க? இப்பதான் வந்து அறிவு திருவிழாலாம் நடத்தி நாங்க அறிவு இருக்கிறதுனாலதான் அறிவு இருக்கிறதுனாலதான் திருவிழா நடத்துறோம்னு சொல்றாங்க சார்.
அறிவு இல்லாதவங்க எல்லாம் என்னங்க பண்ணுவாங்க? அறிவு இருக்கிறவ அறிவு இருக்கிறவ திரு அறிவு இருக்கிறவ எங்கிட்ட அறிவு இருக்குன்னு வேணா சொல்லுவானா?
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவை சார்ந்த விபின் பாஸ்கர் அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஆம்னி பேருந்துகள் வந்து இன்றோடு பத்து நாட்கள் ஆகிறது. இதற்கான தீர்வுகள் பதினேழாம் தேதி பதினாறாம் தேதிக்குள்ள வந்துரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இப்ப வரைக்கும் அந்த போராட்டம் வந்து நிற்கவே இல்லை. அதற்கான தீர்வும் கிடைக்கல. மக்கள் வந்து அது விடுமுறை நாட்களில் இப்போ கிறிஸ்துமஸ் வேற அதிகமாக கிறிஸ்துமஸ் நாள் வந்துருச்சு, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் வந்துருச்சு, அடுத்தடுத்து விடுமுறை நாட்கள் இருக்கு. இப்ப ஊருக்கு போறவங்கள இருந்து எல்லாருக்குமே வந்து ஒரு சிரமத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன் எதற்காக சிறைப்பிடித்தார்கள் கோவை போக்குவரத்துல இருந்து?
ஆம்னி பஸ் தமிழ்நாட்டுக்குள்ள ஓடுற எந்த வண்டிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டு டேக்ஸ் கட்டி வண்டி ஓட்டுறாங்க, அது ப்ராப்ளம் கிடையாது. இப்போ என்னென்னா இன்டர் ஸ்டேட் அப்படிம்பாங்க. தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகா போகிறது, க தமிழ்நாட்டிலேருந்து கேரளா போகிறது, தமிழ்நாட்டிலேருந்து இந்த பக்கம் வந்து ஆந்திரா தெலுங்கானா போகிறது.
ம்
அதே மாதிரி அங்கிருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வர வண்டிங்க, பாண்டிச்சேரி வரைக்கும் போகிற வண்டிங்க, இதுதான் பிரச்சனை. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது முன்ன வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இந்த ஸ்டேட் விட்டு நம்ம தமிழ்நாடு தாண்டி கர்நாடகா போனோம்னா அங்கே ஒரு டேக்ஸ் கட்ட வேண்டியது இருக்கும். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். அதே வண்டி அங்கே போகும்போது அங்கே ஒரு ஒன்றரை லட்ச ரூபா, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த அமௌண்ட்.
ம்
அப்போ மொத்தம் மூணு மாதத்துக்கு எவ்வளோன்னா மூணு லட்ச ரூபா கட்டி இங்கே வண்டி ஓட்டுற மாதிரி இருக்கும்.
கட்டணம். ம்
அப்போது அந்த சுமையை வந்து வரிச்சுமை யாருக்கிட்டன்னா பயணியர் மேலே தான் வந்து நம்ம பண்ண வேண்டியதாக இருந்தது. ஆம்னி பஸ் அசோசியேஷன் சார்பாக அவங்க அந்த ரன் பண்ணக்கூடியவங்க அதில் தான் பண்ண முடியும், வேற என்ன பண்ண முடியும்?
ம்.
இப்போ மூணு லட்ச ரூபாயை நம்ம எங்கிருந்து எடுக்க முடியும்? பயணிகளுடைய அந்த பயணச்சீட்டில் தான் பண்ண முடியும். இது எல்லாம் வந்து வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இவங்க எல்லாம் முறையிட்டங்காட்டிக்கு, ஆம்னி பஸ் அசோசியேஷன் சார்பாக முறையிட்டங்காட்டிக்கு அவங்க என்ன ஒரு வடிவத்தை கொண்டு வராங்கன்னா ஆல் இந்தியா பர்மிட்னு ஒரு வடிவத்தை கொண்டு வராங்க.
ம்.
இந்த ஆல் இந்தியா பர்மிட் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மூணு மாதத்துக்கு தொண்ணூறாயிரம் ரூபாய் பே பண்ணால் போதும், இந்தியாக்குள்ளே எங்கே வேணால் போய் வந்துக்கலாம் அப்படிங்கிறது அந்த பர்மிட். அந்த பணத்தை
இப்ப நீங்க இதுக்கு முன்னாடி சொன்னது இந்த ஒரு மாநிலத்துக்கு மட்டும்.
ஒரு மாநிலத்துக்கு மட்டும் நம்ம ஒன் ஒன்றரை லட்ச ரூபா கட்டணும்.
இதுக்கு மட்டும் ஒன்றரை லட்சம் ரூபாய். ஆ.
பக்கத்து மாநிலம் போகும்போது ஒன்றரை லட்ச ரூபா கட்ட வேண்டியது இருக்கும்.
ம்.
இப்போ இந்த ஆல் இந்தியா பர்மிட் வரும்போது தொண்ணூறாயிரம் ரூபா கட்டினா போதும், நம்ம இந்தியாவுக்குள்ள எங்கே வேணால் போய் வரலாம் அப்படிங்கிறது அந்த ஆல் இந்தியா பர்மிட்டோடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்.
ம்.
இப்போ அதை என்ன பண்ணுறாங்கன்னா, மத்திய அரசாங்கம் வந்து ஒரு கருணை அடிப்படையில் ப பயணியர் மேலே, பேசஞ்சர்ஸ் மேலே வந்து அதிகமாக அந்த பணம் போடக்கூடாது, சுமை ஏற்படுத்தக்கூடாதுன்னு மத்திய அரசாங்கம் வந்து ஒரு நிதின் கட்கரி அவர்கள் வந்து ஒரு பரிசீலனை பண்ணி இதை அவர் அறிவிச்சார்.
சுமை ஏற்படக்கூடாது.
ஆனா மாநில அரசாங்கம் தமிழ்நாடு மட்டும் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்க அப்படின்னா, தொண்ணூறாயிரம் ரூபாய் அந்த பணம் நம்ம ஒரு மூணு மாசத்தோட ஆம்னி பஸ்ல இருந்து கட்டுறோம் அப்படின்னா, ஆல் இந்தியா பர்மிட் கட்டுறோம்னா அதுல இருந்து வரக்கூடிய வரி பகிர்வு இருக்கு இல்லையா தமிழ்நாட்டுக்கு, அதை வாங்கிக்கிறாங்க.
ம். ஆமா.
அதை வாங்கிட்டு தமிழ்நாட்டு டேக்ஸ் தனியா போடுறாங்க, ரெண்டையும் போடுறாங்க.
ம். ரெண்டுமே.
இதை போடும்போது என்னன்னா, இந்த அசோசியேஷன்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, சில ஆம்னி பஸ் ஓனர்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, இதை வந்து ஹைகோர்ட்டுக்கு போனாங்க.
ம்.
ஹைகோர்ட்ல இருந்து அடுத்து சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டுடைய ஆர்டர் என்னன்னா, இது அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது, அது வரைக்கும் இந்த டேக்ஸ் கலெக்ட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஆர்டரும் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி தமிழக அரசு சுப்ரீம் கோர்ட்டுடைய ஆர்டரை எல்லாம் தாண்டி இங்கே வரி வசூல் பண்றாங்க. அது எப்படி பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆடியோ மூலமா பண்றாங்க.
ம்.
ஆடியோ வந்து நடு வழியில வண்டி மறிப்பாரு, சார் ஆல் இந்தியா டேக்ஸ் இருக்கு, சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு கொடுத்தது வேலை இதுதான், தமிழ்நாடு டேக்ஸ் இருக்கா இல்லைன்னா நீங்க ஃபைனை கட்டுங்க. எவ்வளவு கட்டணும்? ஒரு மாசத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பணம் கட்டணும் ஒரு மாசத்துக்கு. அது போக பெனால்டி பத்தாயிரம் ரூபாய். அப்ப இது எப்படி பாருங்க, வரியை எப்படி புடுங்குறாங்க பாருங்க, ரத்தத்தை உறிஞ்சுற ஒட்டுண்ணி மாதிரி மூட்டை பூச்சி மாதிரி உறிஞ்சுறாங்க. ஆம்னி பஸ் நடு ரோட்ல நிப்பாட்டிட்டா அந்த ஓனர் என்ன பண்ணுவார்? பேசஞ்சர் இருக்கிறாங்க வண்டியில, அந்த பேசஞ்சரை கொண்டு போய் இறக்கி விடுவாரா, இல்ல இவங்களுக்கு உட்காந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு இருப்பாரா?
ம்.
அது எத்தனை மணிக்கு?
கண்டிப்பா.
நைட் ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு ஃபைன் போற டைம் பாருங்க. இது வந்து இப்ப நம்ம தமிழ்நாட்டுல பண்றங்காட்டிக்கு, இப்ப கர்நாடகாவில் இருக்கிற வண்டி இங்க வருது, அந்த வண்டியை மடக்கி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஃபைன் போடுறங்காட்டிக்கு அங்க இருக்கிற ஆம்னி பஸ் ஓனர்ஸ் எல்லாம் போய் அந்த முதலமைச்சர்கிட்ட சொன்னங்காட்டிக்கு அவர் என்ன பண்ணாரு, ஓ தமிழ்நாட்டிலே அப்படி பண்றாங்களா, அது நம்ம வண்டி அப்படி பண்றாங்களா, அப்போ தமிழ்நாட்டில இருந்து வர்ற வண்டி நாம பண்ணுவோம் அப்படின்னு அவங்க டாக்ஸ் போட ஆரம்பிச்சாங்க.
ம். அவங்க பழி வாங்க ஆரம்பிச்சாங்க.
அவங்க அவங்க பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம்.
இதே தான் கேரளாவிலும் நடக்குது, இதே தான் ஆந்திராவிலும் நடக்குது. இவங்கெல்லாம் யாரு? இவங்க எல்லாம் இந்தி கூட்டணியினுடைய த ஒன்னா இருக்கக்கூடிய தலைவர்கள், புரியுதுங்களா?
ம்.
இவங்க நினைச்சாங்கன்னா ஒரு செகண்ட் சொடுக்கு போற செகண்ட்ல முடிச்சிடலாம். ஆல் இந்தியா பர்மிட் இருக்கு, எதுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள டாக்ஸ் அப்படிங்கிறது கர்நாடகாவோட கேள்வி.
கண்டிப்பா.
கேரளாவோட கேள்வி. அவங்களா ஒத்துக்கிறாங்க, சார் நாங்க டேக்ஸ் போட மாட்டோம், ஆனா நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உங்க சீஃப் மினிஸ்டர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கிட்ட சொல்லி தமிழ்நாட்டுல வந்து எங்க வண்டிகளுக்கு டேக்ஸ் போட வேண்டாம்னு சொல்லுங்க, போடாமட்டா நாங்க உங்க வண்டிக்கு போட மாட்டோம் அப்படின்னு மிக தெளிவா சொல்றாங்க.
இப்ப தமிழ்நாடு மட்டும்
ஆனா இவர் என்ன பண்றாரு, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு தேவை வரி, எனக்கு தேவை பணம், அவ்வளவுதான்.
ம்
நீங்க ஆல் இந்தியா டேக்ஸ் வச்சுக்கோங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க, அதை பத்தியெல்லாம் எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது, எங்களுக்கு தேவையானது வரி, அதை கொடுங்கிறார். இப்ப நீங்க ஒரு வண்டிக்கு ஒரு வண்டிக்கு ஆல் இந்தியா பர்மிட் தொண்ணூறாயிரம் ரூபாய், தமிழ்நாடு டேக்ஸ் ஒன்றரை லட்சம் ரூபாய், கர்நாடகா டேக்ஸ் ஒன்றரை லட்சம் ரூபாய்னா ஒரு வண்டிக்கு எவ்வளவு டேக்ஸ் ஆகுது? மூணு மாசத்துக்கு மூணு நாலு லட்ச ரூபா பக்கம் ஆகுது இல்லையா டேக்ஸ்?
கண்டிப்பா
நாலு லட்ச ரூபா ஆனா அந்த அந்த நாலு லட்ச ரூபாயை அந்த ஆம்னி பஸ் ஓனர் யார்கிட்ட இருந்து வசூல் பண்ணுவார்?
பேசஞ்சர்.
பேசஞ்சர்கிட்ட இருந்தாலும் வாங்குவாரு.
ம்
அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம சிவசங்கர் அவர்கள் ரெண்டு நாள் முன்னாடி பேட்டி கொடுக்குறாரு பாருங்க. தமிழ்நாட்டுல படிப்பறிவே இல்லாத, அது மட்டும் இல்லாம அந்த தொழிலுக்கு சம்பந்தம் இல்லாதவங்கள அமைச்சரா போட்டா என்ன நடக்குன்னு பாருங்க. அவர் என்ன சொல்றாரு பேட்டியில, ஆல் இந்தியா பர்மிட் மூலமா மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய வரியை பூரா உறிஞ்சிக்கிறாங்க, வஞ்சி அதை எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்க அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நீங்க ஆல் இந்தியா பர்மிட்ல இருந்து வரக்கூடிய நிதி வாங்கிக்கிறீங்களே, ஆல் இந்தியா பர்மிட்ல போடும்போது தொண்ணூறாயிரம் ரூபாய் கட்டினாங்கன்னா அது கூட பகிர்வு இருக்கும் இல்லையா, நிதி, அந்த வரி பகிர்வு, அதை தமிழ்நாடு வாங்கிக்குது. வாங்கும் போது நீங்க சொல்லலாம்ல, சார் எனக்கு இந்த பணம் வேண்டாம், தமிழ்நாடு டேக்ஸ் கட்டிட்டு வண்டி ஓட்ட சொல்லுன்னு சொல்ல முடியுமா உங்களால? அதையும் வாங்கிட்டு நீங்க தமிழ்நாட்டுக்கும் தனியா டேக்ஸ் போடுறீங்க அப்படின்னா நீங்க எவ்வளவு பெரிய கொள்ளக்காரனா இருக்கணும்.
ம்
மக்கள் மீது அக்கறை இருக்கிற அரசாங்கம் இது அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. இவங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், ஆட்சி நடத்தவும் தெரியல, ஒன்றும் தெரியாது. இவங்களுக்கு தேவை பணம், அதை ஒன்றை தவிர வேற எதுவுமே கிடையாது.
இப்ப அடுத்த தீர்வு என்னதான் சார்? ஏன்னா இப்ப பத்து நாட்கள் ஆயிருச்சு. இப்ப பயணிகள் எல்லாருமே வந்து ரொம்ப சிரமத்துக்குள்ளாயிருக்காங்க. அடுத்த தீர்வு என்னவாக இருக்குன்னு எதிர்பார்க்கிறோம்?
அடுத்த தீர்வு சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஜட்ஜ்மெண்ட் வரணுங்க. வந்தா இது ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும்.
ம்
இல்லையா எல்லாரும் போய் மத்திய அமைச்சரை பார்த்து முறையிடணும். சார் இந்த மாதிரி உங்களுக்கு டேக்ஸ் கட்டுறோம், நீங்க தமிழ்நாட்டுக்கு அந்த பணத்தையும் கொடுக்குறீங்க, அது கொடுத்தது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கம் எங்ககிட்ட இருந்து திருப்பி வரியா கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணணும். இது பண்ணுனா அவரை பார்த்தா தான் ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா மோடி அரசாங்கம் எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய அரசாங்கமா இருக்குது, மக்களுடைய பிரச்சனைகளை கேட்கக்கூடிய அரசாங்கமா இருக்குது. திமுக அரசாங்கம் மாதிரி கிடையாது. இல்லைங்களா? மக்கள் பிரச்சனைகளை நம்ம சொல்லும் போது அவங்க கேட்டு அதுக்குண்டான சொல்யூஷன் தர்றாங்க. ஆல்ரெடி அப்படித்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆல் இந்தியா பர்மிட் கொடுத்தாங்க. அதை இந்த தமிழக அரசு ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ம்
ஒரு மத்திய அரசாங்கம் ஒரு சட்டத்தை போடுறாங்க, ஆல் இந்தியா பர்மிட் ஒன்று கொடுக்குறாங்க, அதை ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னா ஒரு மாநில அரசாங்கம் அது எவ்வளவு திமிரு பாருங்க. அந்த துறையை பத்தி ஒரு அறிவு இருக்கணும், அடிப்படை அறிவு இருக்கணும் அமைச்சரா போடுறவங்களுக்கு. சிவசங்கருக்கு அந்த அடிப்படை அறிவு இருக்குதானே தெரியல. அதை தாண்டி முதல்வர் அவர்களுக்கு அதை பத்தி ஒரு ஒரு தெரிதல், ஒரு புரிதல் இருக்கணும்.
என்ன சார் அறிவு இல்லைன்னு சொல்றீங்க? இப்பதான் வந்து அறிவு திருவிழாலாம் நடத்தி நாங்க அறிவு இருக்கிறதுனாலதான் அறிவு இருக்கிறதுனாலதான் திருவிழா நடத்துறாங்கன்னு சொல்றாங்க சார்.
அறிவு இல்லாதவங்க என்னங்க பண்ணுவாங்க? அறிவு இருக்கிறவ அறிவு இருக்கிறவ திரு அறிவு இருக்கிறவ எங்கிட்ட அறிவு இருக்குன்னு வேணா சொல்லுவானா பாருங்க. அறிவு திருவிழா நடத்துறாங்க, அறிவு இல்லாதவங்களாம் சேர்ந்து அறிவு திருவிழா நடத்துறாங்க. அதனாலதான் அறிவே இல்லாத அந்த கூட்டத்துக்கு அறிவாலயம்னு பேர் வச்சாங்க. அண்ணா அவர்கள் மிக மிக தெளிவாக வச்சுட்டு போயிருக்காரு, இவங்களுக்குலாம் அறிவே கிடையாது, பேர்லயாவது இருக்கட்டும்னு அறிவாலயம்னு பேர் வச்சார். இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? அறிவு திருவிழா திருவிழா நடத்திட்டு இருக்கிறாங்க. யாராவது படிச்சவங்க ஏதோ ஒரு இடத்துல பாத்துருக்கீங்களா? அறிவு திருவிழா நடத்தி பார்த்திருக்கீங்களா?
ம்.
இவங்க மாதிரி முட்டாளுங்க, அதாவது அந்த துறையை பத்தி அந்த அறிவே இல்லாதவங்க, அவங்கெல்லாம் அமைச்சர் ஆகும்போது என்ன பண்ணுவாங்க? அதானே இப்ப நடக்கும். தமிழ் வாழ்கம்பாங்க, சட்டமன்றத்துக்குள்ள பேசுவாங்க, can I talk in English, என்னால தமிழ்ல பேச முடியாது இதுக்கு மேல அப்படின்னு பட்ஜெட்டையே இங்கிலீஷ்ல வாசிப்பாங்க. அப்படிப்பட்ட கூட்டம் தானே இவங்க.
ம். இல்ல சார், நீங்க தமிழ்னு சொல்லும் பொழுது இங்க மேம்பாலம், அன்பழகன் மேம்பாலம்னு ஒண்ணு வைரல் ஆயிட்டு இருக்கு பாத்தீங்களா? மேம்பாலத்துக்கு சரியான ஸ்பெல்லிங் கூட போடாம சரியான எழுத்து பிழை இருக்கு.
அதாங்க தமிழ்நாட்டுலங்க தம் தங்கிலீஷ் தான் இருக்கா தவிர தமிழ் கிடையாது. புரியுதுங்களா? தமிழ்ல அவங்க அவங்களே பாருங்க, தமிழ் வாழ்கன்னு எல்லா இடத்துலயும் எழுதியிருப்பானுங்க. ஆனா உள்ள போனீங்கன்னா எல்லாமே ஆட்சி மொழியாவே இன்னைக்கு இங்கிலீஷ் தான் இருக்கு, தமிழே கிடையாது. அந்த லட்சணத்துல தான் இருக்கு. செஞ்சாட்சி கோட்டையும் தான் இருக்கு. இவங்க மாடலே என்ன சொல்றாங்க? திராவிட மாடல் தான் சொல்றாங்க. அதுல எங்க தமிழ் இருக்கா? திராவிடங்கிறது சமஸ்கிருதம், மாடலுங்கிறது இங்கிலீஷ். எங்க தமிழ் இருக்கு?
கண்டிப்பா.
அதனால இவ இவங்க இவருடைய பேரெல்லாம் பாருங்க, K T V, Sun T V, Sun Pictures, Cloud Nine, இப்படித்தானே இருக்கு. ஏதாவது வந்து தமிழ் பேர்ல இருக்கா இவங்க? அப்புறம் இவங்க எப்படி நீங்க தமிழை தமிழை வளர்த்துவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க நீங்க? அதனால வந்து இவங்க முழுக்க முழுக்கங்க தமிழை வச்சு பிழைக்கக்கூடிய ஒரு கூட்டம். ஆனா தமிழுக்காக ஒண்ணும் செய்ய மாட்டாங்க.
நீங்க படிக்காதவர்கள்னு சொல்லும் பொழுது எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. என்னன்னா, இந்த டிஆர் பி ராஜா அவர்கள் சொல்லியிருந்தாரு, பதினஞ்சாயிரம் கோடிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபாக்ஸ்கான் நிறுவனம் வந்து இங்க முதலீடு பண்ணியிருந்தா பண்ண போறாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த நிறுவனம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து வாவுஸ்காங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தென்கொரியா நாட்டுல இருந்து ஒரு நிறுவனம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எழுநூத்தி ரெண்டு கோடிக்கு போட்டிருந்தாங்க. ஆனாலும் இப்பொழுது அந்த நிறுவனம் ஆந்திராவிற்கு அப்படியே கைமாறிவிட்டது. காரணம், இங்க என்ஜினியர்ஸ் கிடையாது, படித்தவர்கள் அதிகம் கிடையாது, பாதுகாப்பு இல்லை, கல்வி அறிவில் பின்தங்கி இருக்கு அப்படின்னு அதை ஒரு காரணமாக சொல்லி ஆந்திராவுக்கு இந்த ஒரு காலனி நிறுவனம் அங்க போயிடுச்சு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? தமிழ்நாடு அந்த அளவுக்கு பின்தங்கிடுச்சா கல்வியில?
அதாவதுங்க தமிழ்நாடு வந்து திமுக என்னைக்கு வருதோ அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய தொழில் நிறுவனங்கள் வேற மாநிலத்துக்கு போக ஆரம்பிக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா மிக குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய அந்த கமிஷன், எனக்கு வந்து முப்பது பர்சன்டேஜ் கமிஷன் வேணும், நீ என்ன வேணா பண்ணிக்கோ, முப்பது பர்சன்டேஜ் கமிஷன் கொடு. ரெண்டாவது, இவங்க எல்லாருமே வந்து கொள்ளை கூட்ட தலைவன் மாதிரி செயல்படுவாங்க.
ம்.
இப்போ அந்த நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு ஏக்கர் எவ்வளவு கொடுத்தாங்க அப்படின்னா முப்பது லட்சம் ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அது எங்க கொடுத்தாங்க? தஞ்சாவூர் பக்கத்தில் கொடுத்தாங்க. அங்க போட்டிருக்கா? ஒரு ஏற்றுமதி பண்ணணும்னா அதுக்கு முக்கிய முக்கியமானது என்ன? துறைமுகம் வேணும். அங்க துறைமுகம் இருக்கா? அப்புறம் ஏன் அங்க கொண்டு போய் கொடுக்குறாங்க? அது மட்டும் இல்லாம அங்க ஒரு ஏக்கருக்கு முப்பது லட்ச ரூபாய் கேட்கறாங்க. அந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து முப்பது பர்சன்டேஜ் கமிஷன் கேட்கறாங்க. யாரு வருவா? முப்பதுல இருந்து ஐம்பது பர்சன்டேஜ் கமிஷன் கேட்டா எந்த நிறுவனம் இங்க வந்து முதலீடு பண்ணுவாங்கன்னு கேட்கிறேன். அதே ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னா, நீங்க சொன்ன அந்த நிறுவனத்துக்கு வெறும் தொண்ணூத்தி ஒன்பது பைசா ஒரு ஏக்கர் கொடுத்துருக்காரு. ஒரு ஏக்கர் தொண்ணூத்தி ஒன்பது பைசாவுக்கு கொடுத்துருக்காருன்னா அப்ப அவருக்கு அவருக்கு தெரியுது அந்த நிறுவனத்தின் மூலமா எத்தனாயிரம் பேத்துக்கு வேலை கிடைக்க போகுது, எவ்வளவு வரி வரப்போகுதுன்னு அவருக்கு தெரியுது.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? அவர் இங்க இருக்கிற முதல்வர் மாதிரி லண்டன்ல போய் பூராக்கு அரிசி போட்டு வரல, புரியுதுங்களா? சைக்கிள் ஓட்டி நான் நிதி கொண்டு வர்றேன்னு சொல்லிட்டு சைக்கிள் ஓட்டிட்டு ஊரை சுத்திட்டு இருக்கல, கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு புல்லட் ட்ரெயின்ல போகல. ஒரு இடத்துல மட்டும் உட்கார்ந்து பதினஞ்சு லட்சம் கோடிக்கு மேல அவர் இந்த கொண்டு வந்திருக்கார். அவர் மாநிலத்துக்கு அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இருபத்தி மூணு லட்சம் இருபத்தி நாலு லட்சத்துக்கு மேல முதலீடா கொண்டு வந்திருக்கார். லட்சம் கோடி கொண்டு வந்திருக்கார்.
ம்.
அதுல இப்ப இந்த நிறுவனம் ஒண்ணு வெறும் தொண்ணூத்தி ஒன்பது பைசாக்கு ஒரு ஏக்கரா கொடுத்திருக்காரு.
இப்ப தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் ரெண்டு மாநிலத்துக்குமே இந்த நிறுவனம் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கு. புரிந்துணர்வு ஒப்பந்தம் தமிழகத்திற்கு போட்டு இருக்கா. ஆனா வந்து இது எங்களுக்கு சரிப்பட்டு வராது, பாதுகாப்பு இல்ல, கல்வியில பின்தங்கி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழகம் ஒரு கீழே போயிடுச்சு.
திமுக வந்ததுக்கு அப்புறம் அப்படிதான் ஆயிப்போச்சு. ஏன்னா பார்த்திருப்பீங்க, அதிக ஃபெயில் ஆனவர்களுடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டுல தான் அதிகம்.
ம்.
அது தமிழ்ல அதிக ஃபெயில் ஆயிருக்காங்க. இன்னொன்று கற்றல் இடைநிற்று நின்னாங்க இல்லையா, அவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிருக்கு. ஏன் இது மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா போதை கலாச்சாரம். தமிழ்நாட்டுல போதை கலாச்சாரம் மிதமிஞ்சி போயிருச்சு. அது அது இல்லாம டாஸ்மார்க் உதயநிதி அவர்களை மேடையில வச்சுட்டு ஒரு குழந்தை அந்த கட்டுரை வாசிச்சது பா கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்க அப்பா எல்லாம் வந்து டாஸ்மார்க் கடையிலேயே அவர் குடியிருக்கிறாரு. அவர் எங்க வீட்டுக்கு வந்தே ரொம்ப நாள் ஆகி போச்சு. அவர் வந்தாருன்னா சந்தோஷப்படுவேன்னு சொல்லுது. அந்த குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுக்குறாங்க. ஆனா அந்த அந்த குழந்தைகளுடைய கருத்து என்ன, அவங்க அப்பா வீட்டுக்கே வரல, டாஸ்மார்க்லயே அவர் கிடக்கார்.
அதனுடைய மனநிலை எந்த நிலையில இருக்கு?
அப்போ இப்படித்தான் இன்னைக்கு இருக்குது தமிழகம்.
ஆனா இவங்க தானே கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு விழா ஏற்பாடு பண்ணாங்க.
அது இவங்க விளம்பரப்படுத்திக்குவாங்க. இவங்க விளம்பரம் தான் உங்களுக்கு தெரியுமே, இந்தியா விட்டு வெளிநாடு வரைக்கும் போயிருச்சு இவங்க விளம்பரம்.
ம்.
அந்த அளவு விளம்பர மாடல் அரசாங்கம், திராவிட மாடல் கிடையாது, விளம்பர மாடல். ஷூட்டிங் நடத்தணும் இவங்க. ஷூட்டிங் நடத்தி ஒரு பொய்யான பின்பத்தை உருவாக்கணும். அதுக்கு மீடியால சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு நடக்கிறது என்ன, எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா டாஸ்மார்க் வாசல்ல குடியிருக்கிறாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் சாராய கடை திறந்து கிடக்குது. கஞ்சா சொல்லவே வேண்டியதில்லை, போதைப் பொருள் சொல்ல வேண்டியதில்லை, மெத்தபெட்டமைன் அது விற்கிறதுக்குனே திமுகல ஒரு கூட்டம் இருக்குது. அவங்க அணி ஒரு தனியா ஒரு அணியை வச்சு செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த லட்சணத்தில் இருந்தா, அதாவது போதைப் பொருளை மட்டுமே நம்பி ஒரு அரசாங்கம் இருந்தா எப்படி சமுதாயம் உருப்படும்? அதனாலதான் அவங்க சொல்லியிருக்காங்க. இங்க வந்து இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, இங்க நம்மளுக்கு ஏற்கனவே வந்து அந்த கூகுளுடைய டேட்டா சென்டர் இங்க வரணும், ஆனா வரல, அது ஆந்திராவுக்கு போயிருக்கு.
ம்.
இப்ப இந்த நிறுவனம் இந்த நிறுவனமும் அங்க போயிருக்கு. இதுக்கு மிக முக்கியமான காரணம் இவங்களுடைய அந்த கொள்ளையடிக்கிறது. அதாவது ஒண்ணு, எனக்கு கம்பெனியில பாதி ஷேர் கொடு, இல்லையா முப்பது பர்சன்டேஜ் கமிஷன் கொடு, இதுதான் அவங்களுடைய நோக்கமாவே இருக்குது. அதனால அந்த நிறு எந்த நிறுவனம் இங்க முதலீடு பண்ணாது. தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கணுங்கிற எண்ணமே இவங்களுக்கு கிடையாது. இவங்களுடைய ஒரே எண்ணம் என்ன தெரியுமா, நிறைய சாராய கடைகளை திறக்கணும், திமுக அமைச்சர்களா இருக்கணும். அவங்க அவங்க திறப்பாங்க, அவங்க அவங்க வந்து மக்கள்கிட்ட விற்பாங்க, அவங்க மக்கள் குடிச்சு சாவாங்க. அது அவங்க செத்தாலும் பரவாயில்ல, அவங்க எடுக்கிற காசை எடுத்து இந்த திமுக எம்எல்ஏ எம்பிஸ் எல்லாமே பெரிய லெவல்ல வாழணும். இதுதான் திமுகவுடைய அடிப்படை கொள்கை. முதல் குடும்பம் நல்லா இருக்கணும்.
கண்டிப்பா சார். இன்னைக்கு கே நேரு அவர்களுடைய பிறந்த நாளுக்கு திருப்பதியில நாற்பத்தி நாலு லட்சம் அவர் வந்து அன்னதானத்திற்காக கொடுத்திருந்தார். தமிழகத்தில் வந்து கோவில்களே கிடையாதா அப்படின்னு வந்து நிறைய அரசியல் விமர்சகர்கள் எல்லாமே ஒரு அவங்களுடைய கருத்துக்களையும் அவங்களுடைய விமர்சனங்களையும் வச்சிருந்தாங்க. ஆனா அதுக்கு வந்து பதிலளிக்கும் விதமாக வந்து ஆஹ் கே நேரு அவர்கள் சொல்லியிருக்காரு, அது எங்க வீட்டுல இருந்து கொடுத்துருக்காங்க, என் பேரு போட்டு கொடுத்துருக்காங்க, எங்கிட்டலாம் அவ்வளோ பணம் கிடையவே கிடையாது, அவ்வளோ பணத்துக்கு நான் எங்க போவேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இடி ரெய்டு நடந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சட்டநாதர் கோவிலுக்கு சென்றிருக்கிறார். எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாதுன்னு அவர் பேசினவர் அன்னதானத்திற்கு நாற்பத்தி நாலு லட்சம் சட்டநாதர் கோவிலுக்கு போயிருக்காரு. அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கோயில் குளம்னு சுத்திட்டு இருக்காங்க. ஆனா இவர் திடீர்னு இப்படி ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படையாக சொல்றாரு சார், என்ன காரணம்?
திமுக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அடிப்படை கொள்கைன்னு ஒன்று இருக்குது. அதாவது கடவுள் எதிர்ப்பு, அதுதான் அவங்களோட அடிப்படையான கொள்கையாக வச்சுருப்பாங்க.
உண்மையாலுமே எதிர்க்கிறாங்களா?
இல்லை, இப்போ பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு துர்கா ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு கோயில் கோயிலாக போகிறாங்க. சேகர் பாபு அவர்கள் வந்து அவருக்கு துர்கா ஸ்டாலின் அம்மையாருக்கு கடவுளுக்கு பிடிக்க வேண்டிய கொடையை எடுத்து பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த அளவுக்கு நடக்குது. திமுக காரங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே கே என் நேரு அவர்கள் இப்போதான் எட்நூறு கோடி தொள்ளாயிரம் கோடி பக்கத்தில் ஒரு ஊழலில் மாட்டினார்.
ஆமா,
அந்த ஊழல்லேருந்து எப்படியாவது இடி இடி வந்து அதுக்கு உண்டான எவிடன்ஸை சொல்லி கொடுத்துருக்காங்க. சார், இந்த மாதிரி இவர் இவ்வளவு கோடிக்கு ஏமாத்திருக்காங்க, இவ்வளவு கோடி வருமானம் சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்ததுக்கப்புறம் இந்த வழக்குல இருந்து எப்படியாவது மீன் மீட்டுடணும். யாரை நம்புவாங்க? கடவுளை தான் நம்பி ஆகணும். அப்ப அதனால கடவுள் கிட்ட போறாங்க.
கண்டிப்பா. ம்
திமுக காரனுக்கு கடவுள் நம்பிக்கை வந்து வந்துருச்சு. கடவுள் தான் கடைசியில் காப்பாற்றணுங்கிற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. ஸ்டாலின் காப்பாற்ற மாட்டாரு, ஸ்டாலின் ஒன்லி செந்தில் பாலாஜி மட்டும் தான் காப்பாற்றுவார், வேற யாரையும் காப்பாற்ற மாட்டாருன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு.
ம் ம்
அதனாலதான் எல்லாரும் நம்பக்கூடிய கடவுளை பார்க்க போறாரு. சரி, இங்க நம்ம பண்ண பாவத்தை கழிக்கலான்னு திருப்பதிக்கு நாற்பத்தி நாலு லட்சம் கொடுக்குறாரு. ஆனால் கடவுள் வந்து ஃபர்ஸ்ட் நிறைய கொடுப்பாரு, கடைசியில் கை விட்டுருவாருங்கிறதா ஒரு இது. அந்த அதுதான் நடக்க போகுது. கே என் நேரு அவர்கள் அவர் செஞ்ச பாவத்துக்கு எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு பாவ மன்னிப்பு கிடைக்காது. அவருக்கு ஒரே இடம் தான் பாவ மன்னிப்பு கிடைக்கிற இடம், திகார் ஜெயில் இருக்கும். திகார் ஜெயில் தான் ஒரு பாவ மன்னிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
இப்போ சிக்கல் சிங்காரவேலர் கோவில், அதாவது சிக்கலை தீர்க்கும் சிங்காரவேலர் கோவில் நாகப்பட்டினத்தில் இருக்கு. இந்த கோவிலுக்கு பெங்களூருவில் இருந்து வந்த ஒரு குடும்பத்தினர் ஆஹ் அவர்கிட்ட வந்து அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர் சிவா அவர்கள்கிட்ட வந்து பூஜை பண்ண சொல்லியிருக்காங்க. அதற்கு வந்து கடவுள்கிட்ட இருக்கக்கூடிய தாமரை மலர் போல உங்கள் அனைவரின் உள்ளங்களிலும் வந்து தாமரை மலர வேண்டும், நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணி கொடுத்திருக்காரு. இந்த விஷயம் வந்து இன்னைக்கு பெரிய பேசு பொருளாக இருக்கு. ஏன்னா சேகர் பாபு அவர்கள் வந்து அரசியல் சாயத்தை ஒரு அர்ச்சகர் அங்க பூசுறாரு அப்படிங்கிறது வந்து இது எப்படி எந்த ஒரு நிலையில வைக்கிறதுன்னு தெரியல. அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கு. அந்த அர்ச்சகரை கூப்பிட்டு மிரட்டி இருக்காங்க.
அவர் கடவுள் இருக்கக்கூடிய தாமரை தானே மலரணும்னு சொல்றாரு.
அதாவதுங்க, அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிற கதையா சேகர் பாபுக்கு அப்படி தோணி இருக்கு. சேகர் பாபுக்கு வந்து அங்க போனோன்னையும் ஸ்டாலின் அவர்கள் போல நீங்க பொய்யோ பொய்யா இருங்க, ஸ்டாலின் அவர்கள் போல ஊழல் பண்ணுங்க, ஸ்டாலின் அவர்கள் போல மக்களுடைய பரிப்பணத்தை எல்லாம் புடுங்கி நீங்க வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சேகர் பாபு அவர்கள் உடனே அந்த அர்ச்சகர் அந்த கோயிலுடைய அதாவது அறங்காவலரை நியமிச்சிருப்பார். அப்படி பண்ணாம தாமரைங்கிறத வந்து கடவுளுக்கு தான் முதல், நம்ம நம்ம எல்லா கடவுள்கிட்டையும் நம்ம கொடுக்குறோம்.
எல்லா கடவுள் கையிலுமே இருக்கு.
அதுலயும் பெருமாள்கிட்ட வந்து ரொம்ப முக்கியமா இது பண்றோம்.
உம்
அந்த அடிப்படை அறிவே இல்லாத, நான் முன்னவே சொன்னேன், நான் அடிப்படை அறிவு இல்லாதவங்க, படிப்பறிவு இல்லாதவங்க, அந்த துறையை பற்றி எதுவுமே தெரியாதவங்களா அமைச்சராகனா இப்படிதான் ஆகும். அவர் வந்து அவர் சொல்றார் மலர்ற மாதிரி உங்க குடும்பம் வந்து சுபிக்ஷமா இருக்கட்டும் சொல்றாரு. அது அவருக்கு வந்து தாமரையினாலே பிஜேபின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு சேகர் பாபு பயந்து கிடக்குறாரு. ஏன்னா வர்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபியுடைய அரசாங்கத்துடைய ஆட்சி தானே இங்க அமைய போகுது.
கடவுள்கிட்ட இருக்கிற தாமரை மலரும் பிஜேபி கொடுத்ததா?
இல்லை, சேகர் பாபு அவருக்கு தெரியுது, சேகர் பாபு அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபி தான் ஜெயிக்க போகுது, அதைத்தான் அர்ச்சகர் சொல்றாருன்னு அவர் நினைக்கிறார்.
உம் ஓ, இன்னைக்கு அவர் முன்னெச்சரிக்கையாக சொல்லிட்டாருன்னு நினைக்கிறாரோ?
சரிங்களா? முன்னெச்சரிக்கை. ஆமா, இன்னைக்கு சேகர் பாபு அவருக்கு மிக தெளிவா தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபி தான் ஆட்சி அமைக்க போகுது, நம்ம எல்லாம் ஜெயிலுக்கு போக போறோம்னு.
உம்
அதை வந்து அர்ச்சகரே சொல்லும் போது அவருக்கு பயம் வராதா? அவர் ஏற்கனவே பயந்து தான் கிடக்காங்க.
உம்
திமுக காரங்க எல்லாருமே பயந்து தான் கிடக்காங்க.
இப்ப கோர்ட் ஒரு விஷயம் சொன்னாங்க, இப்ப கோயில்ல இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாத்தையும் வந்து ஆன்லைனில் பதிவேற்றணும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதற்கு அப்புறம் வந்து சேகர் பாபு அவர்கள் கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் பேருக்கு வந்து ஆஹ் என்னது கல்யாணம் பண்ணி வைக்கிறதாக அறிவிச்சிருக்காரு. இப்போ வந்து எழுபது வயதில் மூ மூத்தவர்களுக்கு வந்து தாம்பூல தட்டு கொடுத்து வந்து அது ஒரு விழாவாக சிறப்பிச்சாங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஏன் இன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், அதாவது அந்த கோவிலுக்கு சொந்தமான பனிரெண்டு மாவட்டங்களில் நிலங்கள் சொத்துக்கள் இருக்கு. வருவாய்த்துறை கிட்ட இருக்கக்கூடிய ஆவணங்களுக்கும் கோவில் சமர்ப்பித்த ஆவணங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதாவது அவங்க இருக்கக்கூடிய சொத்துக்கள் வந்து முக்காவாசி வந்து போயிடுச்சு, இதுக்கான ஆவணத்தை உடனடியாக சமர்ப்பிக்கணும்னு அறநிலைத்துறைக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா இதை பத்தி எதையுமே காதில் போட்டுக்கொள்ளாத அறநிலைத்துறை அவங்க பாட்டுக்கு அவங்கவுங்க விழாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு கண்
அதாவதுங்க ரெண்டு விஷயம் இதுல. ஒண்ணு வந்து கோயில் உடைய சொத்துக்களை எல்லாம் யார் ஆக்கிரமிப்பா வச்சிருப்பாங்க அப்படின்னா திமுக காரன் தான் வச்சிருப்பாங்க.
உம் கோர்ட்டு தான் கேட்டுக்கிட்டே இருக்கு.
அவங்ககிட்ட தான் அது இருக்கும் முக்கியமா. அதுதான் முக்கியமா முக்கியமா அவங்ககிட்ட தான் இருக்கும். அதனால சேகர் பாபு அவர்கள் அதுக்கு மேல நடவடிக்கை எடுக்க மாட்டார். இன்னொன்னு, கோயில் மூலமா வரக்கூடிய நிதியை எப்படி கொள்ளையடிக்கிறது?
சேகர் பாபு வந்து பதில் சொல்லலைன்னா அப்ப அதுக்கு அந்த கோர்ட் நடவடிக்கை எடுக்கும் இல்லையா?
கோர்ட் எடுப்பாங்க கண்டிப்பா. அது அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்குள்ள இந்த ஆட்சி வந்து முடிவடைய போகுது.
உம்
ஒரு ஆறு மாசம் தான் இருக்கு, வரும்.
முடிஞ்சாலும் கண்டிப்பா வரும் இல்லையா? உம்
பிஜேபி ஆட்சிக்கு வந்தா எல்லா உடைய அந்த திமுக காரங்க இருக்கிற எல்லா கோயில் சொத்துக்களையும் நம்ம மீட்டெடுக்க தான் போறோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கோயிலுக்குடைய வருமானம் ஒண்ணு இருக்கு இல்லையா, உண்டியல் போடக்கூடிய காசு, அதை எப்படி ஆட்டை போடுறது? அப்போ நீங்க அந்த பணத்தை எடுத்து கொண்டு போய் கருவூலத்துல சேர்த்திட்டீங்க, இல்ல கோயிலோட ஃபண்டில் சேர்த்திட்டீங்கன்னா அதுல இருந்து செலவு அதுல இருந்து எடுத்துக்க முடியாதுல்ல. அப்போ ஒரு ஆயிரம் பேத்துக்கு அன்னதானம் பண்றோம், ஒரு இருநூறு பேத்துக்கு கல்யாணம் பண்றோம், இந்த மாதிரி எல்லாம் பண்ணா செலவு கணக்கு காமிக்க முடியும் இல்லையா? இதுல ஆட்டை போட முடியும் இல்லையா அந்த பணத்தை? இதைத்தான் பண்றாங்க. இன்னைக்கு ஆடம்பரமா அந்த பணத்தை எடுத்து ஆடம்பரம் செலவு பண்றது எப்படின்னா சேகர் பாபு கேட்கலாம். அந்த பணத்தை எடுத்து துறையினுடைய அமைச்சர்களுக்கும் துறையினுடைய அதிகாரிகளுக்கும் கார் வாங்குறது எப்படின்னு கேட்டீங்கன்னா சேகர் பாபு கேளுங்க. அந்த அந்த பணத்தை எடுத்து துர்கா ஸ்டாலின் நம்ம அவர் வரும்போது வரவேற்பு கொடுக்கறதுக்கு செலவு பண்றது எப்படின்னு கேளுங்க, அவர் செய்வார். சேகர் பாபு அவர்களுக்கு நல்லா தெரியும்.
ம்.
அந்த பணத்தை எடுத்து பழனியில் ஒரு மாநாடு, முருகர் மாநாடுன்னு போட்டு அந்த முருகர் மாநாட்டில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் மு க ஸ்டாலின் அவர்களையும் புகழ்ந்து பேசுங்க. புகழ்ந்து பேசுறதுக்கு அந்த நிதியை பயன்படுத்தணும்னா சேகர் பாபு அவர்கள் பண்ணுவார். புரியுங்களா? அந்த துறை, அதாவது கோயிலுக்கு சம்பந்தமான இடங்கள்ல திமுக கார ஆட்டை போட்டிருக்கானே அந்த இடத்தெல்லாம் மீட்டு கொடுங்க சார் அப்படின்னு அவர் காது கேட்காது. சார் வாங்க கோயில் நிதி எடுங்க, ஸ்டாலினுக்கு விழா எடுக்கலாம் வாங்கன்னா உடனே கிளம்புவார். புரியுங்களா? துர்கா ஸ்டாலின் அம்மா வர்றாங்க வாங்க அப்படின்னா கோயில் நிதி எடுத்து செலவு பண்ண தயாரா இருப்பார். ரெட் கார்பெட் போடுவாரு, அந்த கோயில் உடைய சாமிக்கு பிடிக்கிற கொடை தூக்கிட்டு வந்து அவரே பிடிப்பாரு. அந்த அம்மாவோட செருப்பை வாங்கி கொண்டு போய் அவர் அப்படியே வைப்பாரு, பவ்யமா வைப்பாரு. அந்த அம்மா கார்ல ஏறதுக்கு காலை பிடிச்சி மேல உட்கார வைப்பாரு. இதெல்லாம் பண்ணுவார். ஆனா கோயில்ல சார் சிதிலம் அடைஞ்சிருக்கு சார் கோயில், ஏதாவது செலவு பண்ணுங்க, பண்ண மாட்டோம். நீங்க இதுக்கு முன்னாடி இந்த ஆட்சியை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்பான். இதுதான் அவருடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைப்பாடு. சேகர் பாபு மட்டும் கிடையாது, திமுக இருக்கிற எல்லாத்துக்குமே பயம் வந்துருச்சு. பீகார் எலெக்ஷன் பார்த்துருப்பீங்க, இருநூறுக்கு மேற்பட்ட இடங்கள், அதாவது
இருநூத்தி ரெண்டு இடங்கள்.
மொத்தமா ஒரு இருநூத்தி முப்பத்தி மூணு தொகுதியில இருநூத்தி ரெண்டு இடங்கள் சாதாரண விஷயம் கிடையாது. அது மட்டும் இல்லாம பத்தாவது முறையா முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் தொடர்ந்து பிஜேபி ஆட்சி, இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க ஒரு பெரிய கணக்கு போட்டாங்க. ஸ்டாலின் அவர்கள் இங்கிருந்து அங்க போனார், நான் வெற்றி விழாவுக்கு வருவேன், இந்த வெற்றி வந்து இந்தி கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை தரணும் அப்படின்னாரு. இப்ப என்னாச்சு?
ராகுல் காந்தி இல்லை சார் அங்க.
இப்ப என்னாச்சு? இப்ப வெற்றி விழாவுக்கு போகணும். ஏன்னா இவருனாலதான் நாங்க ஜெயிச்சோம், திமுக காரனாலதான் நாங்க ஜெயிச்சோம் பிஜேபி அங்க. என்ன இவங்க பேசுனாங்கல்ல, பானிபூரி வாயன், பானிபூரிக்காரன், பான் பராக்கு வாயன், ஒரு ஒருத்தன் வந்து பத்து பேத்த ஒரு ஒரு பெண் வந்து பத்து பேத்த கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இப்படிங்களா கேவலம் கேவலமா பேசுனாங்கல்ல. அங்கிருந்து ஹிந்தி படிச்சங்காட்டி தான் அங்கிருந்து இங்க வேலைக்கு வர்றானுங்க அப்படிங்களா இவங்க இவங்க இந்த இவங்களுடைய திருவாயை மலர்ந்து பேசுனாங்கல்ல, அதனாலதான் ஜெயிச்சோம். அதனால இந்த வெற்றி விழாவுக்கு போய் இவருக்கு அந்த சன்மானம் கண்டிப்பா கிடைக்கும், நல்ல ஒரு இடத்த கொடுப்பாங்க. அங்க போய் பேசட்டும், நாங்கெல்லாம் இப்படி பேசணும், அதனாலதான் பிஜேபி ஜெயிச்சுது அப்படின்னு பேசட்டும். மக்கள் முடிவு பண்ணணுங்க. மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, மோடி அவர்களுடைய ஆட்சி நிரந்தரமா இருக்கணும்னு பீகார்ல முடிவு பண்ணிட்டாங்க. அது எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது. இங்கிருந்து இவர் கும்மிடி பூண்டி தான்னாலே இவர் யாருன்னு அங்க இருக்கிறவங்களுக்கு எப்படி தெரியும்? இவர் போய் பேசினா அப்படியே ஓட்டை போட்டு தள்ளிடுவானுங்களா? அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டிலையும் பிஜேபி ஆட்சி தான் வரப்போகுது. அந்த பயம் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களிருந்து, உதயநிதி ஸ்டாலின் வந்து, சேகர் பாபுல இருந்து எல்லாத்துக்குமே வந்துருச்சு. அதனாலதான் இன்னைக்கு தாமரை ஒரு கோயில்ல தாமரை எடுத்து தாமரை மலர்ற மாதிரி உங்கள் வாழ்க்கை மலரட்டும்னு சொன்னா கூட பயம் வந்துருது.